சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவன் சூறாவளி பிரச்சாரம். விரிவான செய்திகள். சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வெற்றி வேட்பாளரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். சிதம்பரம் தொகுதியில் பானை சின்னத்தில் போட்டியிடும் அவர் தனது தொண்டர்களோடு புடைசூழ பானையை கையில் கொண்டு கிராமம் கிராமமாக வீதி வீதியாய் நடந்து சென்று வாக்கு சேகரிக்கிறார். சிதம்பரம் மக்களவைத் தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளான குன்னம், அரியலூர், ஜெயங்கொண்டான், புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில் உள்ளிட்ட இடங்களில் பொதுமக்களிடமும் வணிக பெருமக்களிடமும் பானை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வருகிறார். சிதம்பரம் தொகுதி முழுவதும் சிறுத்தைகள் முகாமிட்டு தீவிரமாக வாக்கு சேகரித்து வருகின்றனர். இவர் செல்லும் இடமெல்லாம் மக்கள் ஆர்ப்பரித்து மேளம் தாளம் முழங்கி ஆரத்தி எடுத்து வரவேற்கின்றனர். தங்களது ஓட்டு எங்கள் வீட்டு பிள்ளை தங்கமகன் திருமாவின் பானை சின்னத்திற்கே என மக்களும் கிராம நிர்வாகிகளும் உறுதியளிக்கின்றனர். மக்களின் இம்மகிழ்ச்சியான வெளிப்பாடு அதிகபட்ச வாக்கு வித்தியாசத்தில் திருமாவளவன் வெற்றி பெற்று நாடாளுமன்றம் செல்லுவார் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. வளவர் டிவி செய்திகளுக்காக திருமா குமரன்.